ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோட காலையில் வேலையில் ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, சவுதி அரேபியாவுக்கு டிரைவர் வேலைக்கு வரவங்களுக்கு வந்து லைசன்ஸ் எப்படி கிடைக்கும், அதுக்குள்ள வழிமுறைகள் என்ன, என்ன பண்ணால் லைசன்ஸ் கிடைக்கும், எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த கம்ப்யூட்டர் எக்ஸாம் இருக்குது, கம்ப்யூட்டர் எக்ஸாம் இருக்குன்ட்டு. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக பத்து நிமிஷத்தில் தெளிவாக நான் உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லித்தரேன். நீங்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி டவுட்டில் ஆட்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் போய் சேரும். ஓகே, நம்ம இப்போ வீடியோ ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சவுதிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து விசா அடிப்பாங்க. விசா அடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அப்சர்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷனில் உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாக க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது அப்சர்னா என்னென்னா, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தரேன் பாருங்க. ஒரு சாதாரண ஒரு ஆப்பு தான். அந்த ஆப்பில் தான் உங்களுடைய ஏ டு இசட் உங்களுடைய கேட்டகரி ஃபுல்லாக அது ஷோ ஆகும். அதாவது உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இருந்து ஆல்ரெடி லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு சொல்ல, லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து உங்கள் லைசன்ஸோட எக்ஸ்பைரி டேட் என்ன, உங்கள் விசாவோட கேட்டகரி என்ன, விசா டேட் என்ன, விசா வந்து எப்போ விசா வந்து எப்போ வந்து எக்ஸ்பைரி ஆகுது, உங்களுக்கு எக்ஸிட் அடிச்சிருக்கா, இல்லை லீவு பே லீவு தான் அடிச்சிருக்கா, எத்தனை நாள் லீவ் அடிச்சிருக்கு, இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் ஃபுல்லாக ஏ டு இசட் நம்ம வந்து அந்த ஆப்பில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதுதான் அப்சர் ஐடி. அதாவது நீங்கள் உங்கள் சவுதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு வந்து விசா அடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்சர் ஐடி வந்து ஓப்பன் கொடுப்பாங்க. அந்த அப்சரில் வந்து நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம் தெரிஞ்சுனா, இல்லை உங்கள் ஓனர் பண்ணி தருவாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி தருவாங்க. இதாவது இது எதுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணதுக்கு உள்ள ஆப்ஷன் இருக்கும். ஈஸியாக ஈஸி மெத்தட் தான், ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து எங்கே வேலை பார்க்குறீங்களோ, தமாம்னா தமாம், ரியாத்னா ரியாத், இந்த மாதிரி சரௌண்டிங்கில் நிறைய டிரைவிங் ஸ்கூல் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்து அதில் உள்ள டேட்டு டைமு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த பேமெண்ட்டும் பண்ணணும்னு தேவை கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட் நம்ம அதில் வந்து அப்ளிகேஷனில் போய் எல்லாம் புக் பண்ணிவிட்டு அந்த டேட்டுக்கு நீங்கள் நீங்கள் வந்து டிரைவிங் ஸ்கூல் போகணும். சரிங்களா? அங்கே உங்களே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே ஃபஸ்ட்டு வந்து மூணு ஸ்டெப் நடக்கும் கைஸ். மொத்தத்தில் மூணு டெஸ்ட் நடக்கும். மொதல் வந்து வண்டி ஓட்டணும், ரெண்டாவது வந்து கம்ப்யூட்டர் எக்ஸாம், மூணாவது வந்து திரும்ப வண்டி ஓட்டணும். இதை நான் வந்து ஒவ்வொன்றா அந்த மூணு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக சொல்லி தரேன். மொதல் வந்து மொதல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கையில் வண்டி கொடுப்பாங்க. அது ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியுதா இல்லை தெரியலையா இதை பற்றி செக் பண்ணதுக்கு கொடுப்பாங்க. அதாவது உங்கள் டிரைவிங் ஸ்கில் எப்படி இருக்குன்னு பார்க்கறது தான் முதல் டெஸ்ட்டு. நீங்கள் உள்ளே ஏறினதுக்கப்புறம் இந்த மாதிரி சீட் பெல்ட்டு பக்கா போட்டுக்கணும். ஸ்டீரிங்கில் வந்து இந்த பக்கம் ஒரு கை, இந்த ஒரு இந்த பக்கம் ஒரு கை, இந்த மாதிரி நம்ம மறக்காமல் கை வைக்கணும். அப்புறம் வந்து லெஃப்ட் ரைட்டு போச்சுன்னா இண்டிகேட்டர் போட்டுக்கணும். பக்கத்தில் உள்ள ஆஃபீஸர் வந்து சீட் பெல்ட் போட்டுக்கணும் செக் பண்ணி பார்க்கணும். பேக்கில் உள்ளவங்க பேக்லேயும் கண்டிப்பாக ஆள் இருக்கும், அவங்க வந்து சீட் பெல்ட் போடுவாங்க போட்டுருவாங்கன்னு பார்க்கணும். அப்புறம் ரெண்டு மிரரையும் வந்து நம்ம பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சென்டர் மிரரை பார்த்துக்கணும். சரிங்களா? இவ்வளோ ஓகே. அடுத்து வந்து உங்களை வந்து ஆஃபீஸர் வந்து மூவ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்போவுமே நான் பாருங்கள், இப்போ காரு பீல இருக்கா, இப்போ நம்ம வந்து ஆஃபீஸர் வந்து மூவ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து பீல இருந்து டி கொண்டு வந்து என்னு கொண்டு வரணும். அப்புறம் தான் வந்து எனக்கு இதான் ஹேண்ட் பிரேக், எனக்கு வந்து பட்டன் ஹேண்ட் பிரேக் தான். இதை ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணால் டிஸ்பிளேல வந்து காமிக்கும் ரிலீஸ் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நம்ம வந்து டிக்கு மாற்றணும். சரிங்களா? இதே மாதிரி நம்ம பார்க்கிங் பண்ணும்போதும் இங்கேருந்து டியிலேருந்து என்னு கொண்டு வரணும். என்னு கொண்டு வந்து லிவர், எனக்கு லிவர் இல்லை, எனக்கு வந்து பட்டன் தான். அப்போ இதை போட்டுட்டு தென் திரும்ப இங்கேருந்து பி கொண்டு வரணும். ஓகேங்களா? இதுதான் மேட்ரு. ஓகே, நான் சொன்னது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கியர் இப்படி தான் ஷிஃப்ட் பண்ணணும், அப்புறம் ஸ்டீரிங் கை வைக்கணும், பெல்ட்டு போட்டுக்கணும், ரெண்டு மிரரையும் பார்க்கணும், சென்டர் மிரரையும் பார்க்கணும், பேக் மிரரையும் பார்க்கணும். பார்த்துக்கிட்டு அவங்க வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கும், அதை வந்து ரவுண்ட் அடிச்சு வர சொல்லுவாங்க. நம்ம டிரைவிங் ஸ்கில் எப்படி இருக்குன்ட்டு. அப்போ லெஃப்ட்டில் போ, ரைட்டில் போம்பாங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், இண்டிகேட்டர் போட்டு அந்த ரோட்டில் வண்டி வராது, நம்ம வந்து அப்பவும் பார்க்கணும், கிளாஸை பார்த்துக்கணும், ஆ வண்டி வரல சொல்லிட்டு நம்ம உடனே லெஃப்ட்டில் போகணும் இல்லை ரைட்டில் போகணும். இதெல்லாம் நோ இதெல்லாம் வந்து அவங்க நோட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் இதில் நீங்கள் கரெக்டாக ஓட்டிட்டீங்கன்னா அப்புறம் அவர் பார்ப்பார், ஓகே பையன் வந்து வண்டி ஒழுங்காக ஓட்டான், எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாள் கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்குள்ளே கிளாஸ் போடுவாங்க. இதே நீங்கள் வந்து மொதல் டெஸ்ட்டில் வந்து தத்தக்க புத்தக்க நீ ஒழுங்கா சீட் பெல்ட்டும் போடாமல், ஒழுங்காக கியரை நீங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணாமல், சைடு மிரர்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாமல், இண்டிகேட்டர் போடாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து நாள் கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்கு கிளாஸுக்கு வர சொல்லிடுவாங்க. சரிங்களா? இது ஸ்டெப் டூ. ஸ்டெப் டூக்கு நான் வரேன், அதாவது கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்கு வரேன். அதில் எப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வண்டி ஒழுங்கா ஓட்டி காமிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு நாள் கிளாஸு. வண்டி ஒழுங்கா ஓட்டி காமிக்கணும்னா உங்களுக்கு பத்து நாள் கிளாஸு. பத்து நாள்னா நீங்கள் காலைல கிளாஸுக்கு வரணும், மதியம் போகணும், திரும்ப காலைல வரணும், மதியம் போகணும், அப்படி வந்து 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 போகணும். பத்து நாள் நீங்கள் அலையணும், ரொம்ப கடுப்பாக இருக்கும். இதுனா வேற மூணே மூணு நாள் தான். ஓகே, நம்ம அந்த மூணு நாளை பற்றி சொல்லுவோம். சரிங்களா? மூணு நாள் வந்து எப்படி நடக்குன்னா ஒரு பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கும். அந்த ஆடிட்டோரியத்தில் உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸர் வந்து நடந்து கிளாஸ் எடுப்பார். அவர் பாகிஸ்தானியாக இருப்பார், இந்தியாவிலும் இருப்பார், இல்லை பங்களாதேஷாக இருப்பாங்க, யாருன்னு சொல்ல முடியாது. அந்த போஸ்டிங்கில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. நீங்கள் வந்து கவனிக்கணும், அதாவது எப்படி இருக்கணும் கிளாஸு, சும்மா இந்த லோகோலாம் எப்படி இருக்கும், எந்த இடத்துல கார் எப்படி ஓட்டணும், இந்த ரவுண்டெல்லாம் வந்து கார் எப்படி எப்படி ஓட்டணும், இதை பற்றி அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. ஆனால் வந்து அது வந்து லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷில் நடக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து தனியாக ஒரு நோட்ஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்ஸில் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் லாங்குவேஜ் எடுத்துக்கலாம். தமிழ்னா Tamil, மலையாளம் மலையாளம், ஹிந்தினா ஹிந்தி, அரபினா அரபி, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், எது வேணா எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. நீங்கள் அதே மாதிரி கம்ப்யூட்டர் எக்ஸாம்லாம் நீங்கள் டைப் பண்ணி அடிக்கலாம். Tamil இல் உங்களுக்கு கொஸ்டின் வரும், Tamil அடிச்சிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இந்த கொஸ்டின்லாம் வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நோட்ஸ் தருவாங்களா, நீங்கள் நோட்ஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். மூணு நாள் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நாலாவது நாள் இல்லை வந்து அஞ்சாவது நாள் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். எக்ஸாம் வந்து ஒரு ரூமில் வந்து கூப்பிட்டு போவாங்க. ரூமில் ஒரு பதினஞ்சு பேர் பத்து பேர் ஒரு ரூம், அந்த ரூமை பொறுத்து இருக்கும். பத்து சிஸ்டம் இருக்கும். ஒவ்வொரு சிஸ்டத்துலேயும் ஒவ்வொரு ஆள். உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஓடும். டைமிங் ஒரு முப்பது நிமிஷமாக டைமிங், எத் எத்தனை நிமிஷம் டைமிங் உண்டு. டைமிங்கில் இத்தனை கொஸ்டினுக்கு இத்தனை மார்க் நீங்கள் அடிக்கணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதுனா ஐம்பது கொஸ்டின் இருக்கும்ப்பா, நீ ஒரு இருபது கொஸ்டின் அடிக்கிற அப்போ தான் நீ பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை நூறு கொஸ்டின் இருக்கும், நீ முப்பது அடிச்சா பாஸ் அப்படிம்பாங்க. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஸ்டின் அடித்து பாஸ் பண்ணணும். அது பாஸ் பண்ணி முடிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்பு த்ரீ. இல்லை நீங்கள் அதிலே ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப வந்து இரநூறு ரியால் பே பண்ணி திரும்பவும் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் எக்ஸாமுக்கு கிளாஸ் வந்து திரும்ப நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். சரிங்களா? திரும்பவும் நீங்கள் ஃபெயில் ஆகுனா திரும்ப அதே மாதிரி பண்ணணும், ரூபா கட்டி திரும்ப வரணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்லேயே பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது முடிஞ்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெப்பு மூணு. ஸ்டெப்பு மூணு பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்கில் பார்ப்பாங்க. சேம் இதே மாதிரி காருக்கு ஏறின உடனே பெல்ட்டு போடுங்க, ரெண்டு மிரரை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், சென்டர் மிரரை பாருங்கள். அப்புறம் வந்து பக்கத்தில் ஆஃபீஸர் வந்து பெல்ட்டு போடுறாருன்னு பாருங்கள், சீட் பெல்ட்டு. பேக்கில் ஆள் இருக்கும், அவங்களும் போடுறாங்க பாருங்கள். இதே மாதிரி அப்போ மட்டும் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்ட சொல்லுவாங்க, சரிங்களா? லெஃப்ட்டு ரைட்டு அங்கே இங்கே போ போன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகணும். எங்கே போனாலும் நம்ம என்ன செய்யணும், இண்டிகேட்டர் போட்டுக்கணும், சேஃபாக இண்டிகேட்டர் போட்டுக்கணும், பார்க்கணும் வண்டி வருதான்னு பார்க்கணும், வண்டி வந்தோ வரலையோ பார்க்கணும், கிளாஸை பார்க்கணும், சரிங்களா? இதெல்லாம் அவங்க நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக ஸ்டீரிங்கில் இந்த பக்கம் கை வைக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம், மறந்துடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இது நம்ம கியர் கியர் லிவர் பண்ணணும். கியரை நம்ம வந்து லிவரை வந்து மாற்றும் போது கரெக்டாக நான் சொன்ன மாதிரி மாற்றணும். ஏன்னா நானே அதில் வந்து மாட்டினேன். ஏன்னா எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டேன், அதனால வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இங்கே இந்த கியரை ஷிஃப்ட் பண்ணது ஸ்டீரிங் வந்து இங்கே பிடிக்கணும், மேலே இல்லை இங்கே சைடில் பிடிக்கணும். ரெண்டு மிரரையும் பார்க்கணும், சென்டர் மிரரை பார்க்கணும், சீட் பெல்ட்டு போட்டுக்கணும், ஆஃபீஸரை பார்க்கணும், அவர் சீட் பெல்ட்டு போட்டு போட்டுக்கணும்னு பார்க்கணும். பார்த்துட்டு அவர் லெஃப்ட்டில் போச்சுன்னா இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் போட்டு சைடு மிரரை பார்த்து வண்டி வரலையா போகணும், இல்லை ரைட்னா ரைட்டு, இந்த மாதிரி எல்லாம் கிளியராக இருக்கணும். இது நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட்டாக பார்க்கிங் போட சொல்லுவாங்க கைஸ். பார்க்கிங் தான் நீங்கள் வந்து கரெக்டாக போகணும். ஏன்னா இங்கே ஒரு கார் இங்கே ஒரு காரு, சென்டரில் கேப் இருக்கும். அப்போ நீங்கள் கார் இந்த கார் உங்கள் கார் இங்கே நிற்கும், இந்த காரை நீங்கள் இந்த கேப்புக்கு விடணும் கரெக்டாக. அது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஈஸியாட்டு, அதையும் போடணும். அப்புறம் முடிஞ்சு தென் ஒரு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் போட சொல்லுவாங்க. மெடிக்கலுக்கு நீங்கள் வந்து பக்கத்தில் ஆர்டி ஆஃபீஸுக்குள்ளாடியே ஒரு சென்டர் ஒரு கிளினிக் இருக்கும். அங்கே போய் ஜஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டும் ஐ கான்டாக்டும் பார்ப்பாங்க. இப்போ கண் பார்வை நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாம் ஓகே இருந்தால் அதுக்கு ஒரு நூற்றம்பது ரூபாயா இன்னும் வந்து பே பண்ணணும். எல்லாமே அவங்க ஓனாக தான் பே பண்ணுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பே பண்ணும்போது வந்து உங்கள் ஓனர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் வந்து ஃபஸ்ட்லேயே பாஸ் பண்ணிட்டனால எனக்கு வந்து பே பண்ணிட்டு தேவையில்லை. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஒரு டைம் அவன் தான் பண்ணான், இரநூறுபா அவன் தான் கட்டினான், ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து மெடிக்கல் வரலாம். மெடிக்கல் வந்து நம்ம ஓனாக தான் பே பண்ணுவாங்க, பிரச்சனை கிடையாது. அது முடிஞ்ச உடனே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வந்து கைக்கு வந்துடும். அதாவது உங்கள் அப்சரில் வந்து அப்டே அப்டேட் ஆயிரும், உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வந்து கிடச்சிட்டு அப்படின்னு வரும். அப்புறம் நீங்கள் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போய் கார்டாக வாங்கிக்கலாம். ஒரு கார்டாக கிடைக்கும், கார்டாக வாங்கிக்கணும். உங்களுக்கு வந்து அப்சரில் வந்து ஜஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு கார்டாக வேணும்னா நீங்கள் வந்து டிரைவிங் ஸ்கூலில் போய் கார்டாக வந்து வாங்கிக்கலாம். இதுக்கு டோட்டலாக எத்தனை ரூபாய் செலவுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ஆறு அறுநூற்றி எழுபது ரியால் செலவாச்சு. ஆனால் அது என் ஓனர் தான் பே பண்ணாங்க, நான் பே பண்ணலை. என் ஓனர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பே பண்ணாங்க, நான் பே பண்ணவே இல்லை. இதே சேம் தான் கம்பெனிக்குள்ள கம்பெனி டிரைவருக்குள்ள லைசன்ஸ் காப்பியும் அவங்களுக்கு இதே மாதிரி தான் டெஸ்ட் நடக்கும். ஆனால் வந்து அமௌண்ட் வந்து அவங்களுக்கு அதிகம் நினைக்கிறேன், தெரில. சில கம்பெனியில் வந்து கம்பெனி பே பண்ணும், சில கம்பெனியில் வந்து கம்பெனி ரூபா கொடுக்கும், அப்புறம் வந்து உங்கள் சேலரிலேருந்து கட் கட் பண்ணும். சில கம்பெனியில் வந்து எதுவுமே கொடுக்காது, நீங்கள் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து வண்டியை கொடுப்பாங்க, வண்டியோடய கொடுப்பாங்க. இந்த மாதிரி மூணு கேட்டகரி கம்பெனியில் இருக்குது. ஆனால் ஹவுஸ் டிரைவரில் அப்படி கிடையாது, எல்லாமே ஓனாக தான் பார்ப்பாங்க.
ஸோ அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்புறம் என்ன கைஸ், இவ்வளோ தான், வேறு எதுவுமே கிடையாது. ஈஸி மெத்தட் தான் லைசன்ஸ் வாங்குது. நீங்கள் எதுக்குமே பயர வேணாம், மனசில் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயராமல் இருந்து பயராமல் வண்டி ஓட்டினா ஈஸியாக லைசன்ஸ் வாங்கிட்டு ஈஸியாக போயிடலாம். கம்ப்யூட்டர் எக்ஸாம்லாம் அவ்வளோ கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமே கிடையவே செய்யாது. அது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயரண்டா, நம்ம வந்து ஃபெயில் ஆயிருமோ திரும்ப வரணுமோ எதுவுமே பண்ணண்டாம், எல்லாமே ஈஸியாக தான் நடக்கும். இந்த லைசன்ஸுக்கு வந்து ஏதாச்சும் வேல்யூ உண்டுன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து பெரிய லெவலில் வேல்யூ கிடையாது கைஸ் உண்மையாகவே. ஏன்னா நீங்கள் வந்து ஹவுஸ் லைசன்ஸ் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், இது வந்து ப்ரைவேட் லைசன்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை வச்சு நீங்கள் வேறு வண்டி எதுவுமே ஓட்ட முடியாது, சரிங்களா? நீங்கள் வந்து வேறு வேறு வண்டி ஓட்டினா அதுக்கு தனித்தனி லைசன்ஸ் உண்டு. நம்ம ஊரில் லைட்டு பேட்ஜுக்கு மாதிரி இங்கேயும் தனித்தனி லைசன்ஸ் இருக்குது. அதனால ஹவுஸ் லைசன்ஸை வச்சு நம்ம வந்து பண்ணிடலாம் தூக்கிக்கலாம்னா ஒன்றும் நடக்காது. ஹவுஸ் லைசன்ஸ் வந்து அவ்வளோலாம் வேல்யூ கிடையாது, அது வந்து எல்லாருக்குமே தெரியும். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதை பற்றி கிளியர் பண்ணி உங்களுக்கு சொல்லி தரேன். அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இவ்வளோ தான் மெத்தடு, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ புதுசாக வரவங்க ஒன்றும் பயராங்க, நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் பாய், சேஃபாக இருங்க, டாட்டா.